செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான மாலை வணக்கம். தமிழகத்தில் பள்ளிகள் திறப்பில் புதிய மாற்றம், விடுமுறை அதிகரிக்கப்படுகிறது. அரையாண்டு தேர்வு முடிந்து விடுமுறை விட்டிருக்க சூழ்நிலையில் அந்த விடுமுறை மீண்டும் அதிகரிக்கப்பட வேண்டும் என்று நம்மளுடைய ஆசிரியர்களும் சரி மாணவர்களும் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். இதனால் விடுமுறை என்பது அதிகரிக்கப்பட போகிறது. மேலும் இதன் தொடர்ச்சியாக ஜனவரி மாதம் முழுவதும் விடுமுறை என்பது அதிகமாக இருக்கிறது. அதாவது பள்ளிகள் திறப்பு நாட்களை தவிர்த்து விடுமுறை நாட்கள் தான் அதிகமாக இருக்கிறது. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்லாம் இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானை ஆல்ல செட் பண்ணி வச்சுக்கோப்பா. அப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுது அரையாண்டு தேர்வு விடுமுறை என்பது விட்டிருக்கிறார்கள். ஒரு சில மாவட்டங்களில் அரையாண்டு தேர்வு இன்னும் முழுவடையாமல் இருந்து கொண்டிருக்கிறது. அதனால் அந்த விடுமுறை என்பது அதிகரிக்கப்படுகிறதுக்கான வாய்ப்புகள் என்பது அதிகமாக இருக்குது. ஏன்னா இப்போ வந்து புத்தாண்டு வந்து பார்த்திங்கன்னா நாளை வந்து வரப்போகிறது. அதன் தொடர்ச்சியாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய மாணவர்களும் ஆசிரியர் பெருமக்களும் அவர்களுடைய சொந்த ஊருக்கு வந்து பார்த்திங்கன்னா வெளியூர் பயணம் சென்றிருப்பார்கள். அவர்கள் வர்றதுக்கு ஒரு நாள் விடுமுறை எக்ஸ்ட்ரா வந்து பார்த்திங்கன்னா இரண்டாம் தேதி வந்து விடுமுறை அளிக்கணும் அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா அனைவர் மத்தியிலும் வந்து எழுப்பப்படக்கூடிய ஒரு கோரிக்கையாக இருக்குது. இதன் தொடர்ச்சியாக நம்மளுடைய ஆசிரியர்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து ஒரு நாள் கேப்பாக இருக்கும். அடுத்த கட்டமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த திருவண்ணாமலை, விழுப்புரம், கடலூர் இந்த மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா மழையின் காரணமாக வந்து தேர்வு தேர்வுகள் ஒத்தி வைக்கப்பட்டிருந்தது. அது ஒன்றாம் தேதிக்குள்ளே வந்து முடிக்கணும் அப்படின்னு வந்து சொன்னதுனால அந்த பள்ளிகளுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா விடுமுறை என்பது இல்லாமல் இருந்துட்டு இருக்கு. அரையாண்டு தேர்வு நடந்துட்டு இருக்கு. ஸோ அந்த குறிப்பிட்ட பள்ளிகளுக்கு விடுமுறை என்பது அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் என்பது அதிகமாக இருக்குது. இதன் தொடர்ச்சியாக நம்மளுடைய வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் தமிழர் பண்டிகையாக இருக்கக்கூடிய பொங்கல் பண்டிகை வேறு வருது. ஜனவரி மாதம்னாவே அதிகமாக புத்தாண்டிலிருந்து விடுமுறை அதிகரிக்க ஆரம்பிச்சுன்னா இந்த வருடம் ஃபுல்லாக உங்களுக்கு விடுமுறை என்பது அதிகமாக இருக்கும். அதன் தொடர்ச்சியாக ஜனவரி மாதத்தில் வந்து உங்களுக்கு வந்து பொங்கல் வருது. புத்தாண்டு பொங்கல்லேருந்து அடுத்தடுத்து வந்து பண்டிகை வர்றதுனால விடுமுறை என்பது அதிகமாக இருக்கும். பொங்கலுக்கு வந்து பார்த்திங்கன்னா போகி மற்றும் வந்து பார்த்திங்கன்னா அதனை மறுநாள் வந்து பார்த்திங்கன்னா பொங்கல், மாட்டுப் பொங்கல், காணும் பொங்கல் என வந்து பார்த்திங்கன்னா நான்கு நாட்கள் வந்து விடுமுறை விடுவாங்க. எக்ஸ்ட்ரா ஒரு நாள் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு நாளாக விடுவாங்க. இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாரம், அதாவது ஆறு நாளுக்கு மேலே வந்து விடுமுறையே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய பள்ளி கல்வித்துறை சைட்லேருந்தும் சரி நம்மளுடைய வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் சைட்லேருந்து வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ண போகிறாங்க. காரணம் என்னவென்றால், அதாவது வந்து பார்த்திங்கன்னா இடைப்பட்ட காலத்தில் வந்து வருது நம்மளுடைய பொங்கல் லீவ். எப்போனா பன்னிரெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு வரைக்கும் வரதுனால அப்படியே வந்து பார்த்திங்கன்னா கண்டினியூவாக வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை வியாழக்கிழமை ரெண்டு நாள் லீவ் விட்டாங்கன்னா சனி ஞாயிறு அப்படியே வந்து தொடர்ந்து லீவ் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா லீவ் அதிகரிக்க அதிகரிக்கான வாய்ப்புகள் இருக்குது. நாளையும் அதாவது இரண்டாம் தேதி வந்து விடுமுறையை வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படுத்த நம்மளுடைய தமிழக அரசும் வந்து ஆலோசனை வந்து செய்துட்டு இருக்காங்களாம். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன வர முடிவு வருது. தற்பொழுது வரைக்கும் வந்து விடுமுறை பற்றி எந்த ஒரு அறிவிப்பும் வரல. ஆனால் விடுமுறை என்பது வருவதற்கு வாய்ப்பு மிக மிக அதிகமாக இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன முடிவுகள் வருது. கண்டிப்பாக வந்துச்சுன்னா நம்ம சேனலை அப்டேட் பண்ணுறோம். தொடர்ந்து நம்ம சேனலோட இணைந்திருங்க செல்லக்குட்டீஸ். Thank you for வாட்சிங்.